உங்களுக்கான முதல் கேள்வி Ponni, உங்க திருமணத்துக்கு அப்புறமா ஜெயா முதல் முதல்ல கச்சேரி பண்ணது எங்க? ஓகே, சோ Ponni, நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னு பார்க்கலாம். கலைவாணி அரங்கம். ஓகே, இவங்க என்ன எழுதிருக்காங்கன்னு பார்க்கலாம். சிவரஞ்சனி இசை மன்றமா? என்ன ஆளாளுக்கு ஒண்ணு எழுதிருக்கீங்க? இதுல எதான் கரெக்ட் ஆன்சர்?
ஆ, இல்ல, அது அது வந்து.
ஆ, இல்ல இல்ல, அவ சொன்னது சரியான பதில் தான். நான் தான் ஏதோ மறந்து போய் தப்பா சொல்லிட்டேன்.
நல்லா சொன்ன ஜெயா, உன்னை பத்தின விஷயம் பொன்னிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனா நீ இப்படி சொதப்பிட்டியே.